Hi hello friends.
ராகவ் வந்து அபிக்கு இப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாருன்னு நினச்சி கூட பார்க்கலங்க. அந்த இடத்துல கல்யாண வீட்டில் வந்து அப்பா மேலே சத்தம் கேட்கும்னு பார்த்தா நம்ம ராகவோட சத்தம் தாங்க அந்த வீட்டில் அதிகமாக கேட்டுச்சு. இப்போ என் பொண்டாட்டிக்கிட்ட நீங்கள் எல்லாரும் சாரி கேட்கல அவ்வளோதான்னும் போது அந்த இடத்துல வந்து அம்மா நீங்கள் சாரி கேட்டுருமான்ட்டு அந்த கல்யாண பொண்ணு வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லும் போது அபி சாரிம்மா, நான் யார் யாரோ எது ஏதோ சொன்னதை நினச்சி உங்கள்கிட்ட தப்பாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுமான்னும் போது அதுக்கு ராகவ் வந்து சொல்லுவார், நீங்களும் ஒரு பொண்ணை பெற்று ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறீங்க, ஒரு பொண்ணோட மனசை இவ்வளோ கஷ்டப்படுத்தி பார்க்குறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையான்ட்டு ராகவ் வந்து அபி இட்டுன்னு வந்துட்டு காரில் அப்படியே ஓட்டின்னு வரும்போது அப்போ அபி வந்து கேட்கும், எப்படி நீங்கள் இப்படியெல்லாம் பேசுவீங்கன்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அந்த இடத்துல என் குடும்பமே தலை குனிஞ்சு நிற்கிற இடத்துல நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களால் ஒரு பொண்ணை நேசிக்கிறவங்களால் மட்டும்தான் இதெல்லாம் பேச முடியும். நீங்கள் எப்படி பேசுனீங்க என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல அன்னும் போது அப்போ அபி வந்து அப்படியே அழும் போது அதுக்கு ராகவ் வந்து சொல்லுவார், என்ன நீ மனசளவில் யாருக்கும் கெடுதல் பண்ண மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதை தான் நான் பேசினேன்ட்டு ராகவ் வந்து மாசாக பேச.